அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலை வாய்ப்புகள் சம்மந்தமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, தமிழக கலை பண்பாட்டுத்துறையின் சார்பில் பகுதி நேர கிராமிய கலை பயிற்றுநர் பணியிடங்களுக்காக விண்ணப்பங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து அறிவிக்கை வெளியாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், தமிழக கலை பண்பாட்டுத்துறை சார்பில் வந்து நாட்டுப்புற கலைகளை பரவலாக்குற வகையில் சென்னை, மதுரை, கோவை, திருவையாறு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, சேலம், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட இருபத்தி அஞ்சு இடங்களில் பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்சி மையங்கள் உள்ளது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நூறு நாட்டுப்புற கலைஞர்கள் தொகுப்பூதிய அடிப்படையில் பயிற்றுனராக வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஒர்க் பண்ணுறதுக்கான அறிவிப்பு தான் வெளியாக இருக்குது. ஸோ இதற்கு விண்ணப்பிக்க பார்த்திங்கன்னா கடந்த வாரம் வரைக்கும் அவங்க இது கொடுத்தாங்க. ஆனால் என்ன அப்படின்னா, அந்த அதுக்கு படிப்பறிவு குறைவான குறைவாக இருக்கிறனால அந்த கிராமிய கலைஞர்களுக்கு விண்ணப்பிக்கும் கால அளவு வந்து நீட்டிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் எல்லாருக்கும் போய் சேரலை அப்படின்னு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய குறிக்கோளை ஏற்று முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும், அதாவது நாளைக்கு வரைக்கும் இந்த எக்ஸாம் இந்த அப்ளை பண்ணுறது வந்து வச்சுருக்காங்க. ஸோ விருப்பம் உள்ளவங்க இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நாட்டுப்புற கலைப்பணி செய்த அனுபவமும் திறமையும் உள்ளவங்க W W W dot art and culture dot T N dot G O V dot இன்ல போய் நீங்கள் அதை விண்ணப்பம் இருக்குது, அதை நீங்கள் எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். யாரை தேர்வு செய்யப்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து எந்த எந்த விதமான மையத்தில் அவங்களுக்கு போஸ்டிங்கோ அவங்க ட்ரைனிங் கொடுத்து அவங்க எடுப்பாங்க. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில் சாயங்காலம் நாலு டு ஆறு கிளாஸ் நடக்கும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச நாட்டுப்புற கலைகளில் அனுபவமான ஆட்கள், நாட்டுப்புற கலைகள் இப்போ பண்ணக்கூடிய ஆட்களுக்கு இந்த நியூஸ் வந்து நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அப்ளிகேஷன் டேட்டு முடிஞ்சும் அதிகமான ஆள்கள்லாம் திரும்ப டேட்டை டேட்டா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ஸோ தயவுசெய்து நீங்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுடைய வாழ்க்கையில் இது வந்து ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். ஸோ கிராமிய கலை பயிற்றுனர்னு ஒரு போஸ்டிங் இருக்குது. அதுக்கு நாட்டுப்புற கலைஞர்களுக்கு யாரெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் அந்த அந்த மாதிரி இந்த கலைகளில் போய் ஆர்வமாக வந்து இந்த கோவில் திருவிழா அந்த மாதிரி போய் பண்ணுறாங்களே, ஸோ அவங்கள ஒர்க் பண்ண அனுபவம் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் பார்ட் டைமாக இன்கம் வரும். எல்லா நாளுமே ஒர்க் இல்லை, வாரத்தில் வெள்ளி சனி மட்டும்தான். ஸோ ஒர்க்கு நாலு டு ஆறு தான் ஒர்க்கு. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தயவுசெய்து உங்களுடைய தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். Thank you.